கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா BEd first year first semester அதில் வந்து பார்த்தீங்கன்னா சார் செமஸ்டர் எக்ஸாமுக்கு வந்து 10 மார்க் கொஷின் வந்து எவ்வளோ பக்கம் எழுதணும் சார், 5 மார்க் கொஷின் வந்து எவ்வளோ பக்கம் எழுதணும் சார், அதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நமக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வந்து 40 பக்கமும் நம்ம ஃபுல்லாக எழுதணுமா சார், இந்த மாதிரி டவுட்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அதை பற்றி எல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி சார் 10 மார்க் கொஷினுக்கு வந்து நம்ம எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், 5 மார்க் கொஷினுக்கு வந்து நம்ம எவ்வளோ டைம் எடுத்துக்கணும், எந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி டைம் எடுத்துட்டா நம்ம வந்து அந்த 3 மணி நேரத்தில் எல்லா கொஷின் நம்ம அட்டன் பண்ண முடியும், இந்த டவுட்டும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இதை பற்றி எல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து எஜுகேஷனல் சைக்காலஜியில் first unit, second unit, fifth unit இந்த 3 யூனிட்டுக்கான மாடல் டெஸ்ட் இன்னைக்கு நான் சொல்லியிருந்தேன். அந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் எல்லாமே நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுப்பிட்டேன். இப்போ வந்து இந்த டைம் மேனேஜ்மெண்ட் சொல்றேன், இந்த கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு இதே மாதிரி ஒவ்வொரு மாடல் டெஸ்ட்டையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். நான் ஆல்ரெடி இதை பல டைம் நான் சொல்லியிருக்கேன். டைம் மேனேஜ்மெண்ட் அதாவது எழுதி ப்ராக்டிஸ் பண்ணாம நீங்க போனீங்கன்னா உங்களால எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ண முடியாது. குறிப்பா 10 மார்க் கொஸ்டின் விட்டுட்டு வந்துருவீங்க. நான் அதனால தான் ஆரம்பத்துல இந்த மாடல் டெஸ்ட் வச்சு கரெக்டாக அந்த 3 மணி நேரத்துக்குள்ள நீங்க எழுதுற மாதிரி ப்ராக்டிஸ்க்காக தான் இந்த மாடல் டெஸ்ட் நான் வச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ மாடல் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் எல்லாமே நான் உங்களுக்கு நம்ம கிளாஸ் டைம்ல எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருப்பேன். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் இந்த கிளாஸை ஒன் டைம் கவனிச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த மாடல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நான் 70 மார்க் வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு கொஸ்டின் வரும், சார் 3 மணி நேரமும் எங்களால் உட்காந்து எழுத முடியாது சார், அதுக்கான டைம் இருக்காது அப்படிலாம் சில பேர் சொல்றீங்க. நீங்க அதெல்லாம் எப்படி எழுதணும், எந்த மாதிரி நீங்க டைம் குறிப்பிட்ட அளவு எப்படி பிரிச்சு நீங்க எழுதணும், அந்த 10 மார்க் கொஸ்டின் எதுக்குள்ள முடிக்கணும், அதை பத்தி எல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுக்கு முன்னாடி நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ், அதாவது நேற்று வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் சேர்த்து அனுப்பிச்சிருவேன். நான் அனுப்புற நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்தெல்லாம் பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு நான் அனுப்புற நோட்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ எக்ஸாம் வந்து ரொம்ப கம்மியான நாள் தான் இருக்கு. ஸோ நான் அந்த கம்மியான நாளுக்குள்ள நான் அனுப்புற நோட்ஸ் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். எக்ஸாமுக்கு நல்ல மார்க் நீங்க எடுத்துடலாம், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் எவ்வளவு பேஜஸ் எடுக்கணும் அதை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒவ்வொரு வருஷமும் சொல்லுவேன், நீங்க ஃபர்ஸ்ட் 10 மார்க் கொஸ்டினை செலக்ட் பண்ணி எழுத ஆரம்பிச்சிருங்க. ஃபர்ஸ்ட் 1 மார்க் கொஸ்டின் எழுதாதீங்க, 5 மார்க் கொஸ்டின் எழுதாதீங்க, டைரக்டா ஃபர்ஸ்ட் 10 மார்க் கொஸ்டினை எழுத ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா 10 மார்க் கொஸ்டின் நம்ம முடிச்சுட்டாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து ஈஸியா முடிச்சிடலாம். 10 மார்க் கொஸ்டினை விட்டுட்டு வந்தா தான் நமக்கு அரியர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் எப்பயுமே ஃபர்ஸ்ட் 10 மார்க் கொஸ்டின் எடுக்க சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பேஜ் சொல்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுத போறோம் பாத்தீங்களா, முதல் முதல் எக்ஸாம் எழுத போறோம் பாத்தீங்களா, அதுல தான் கோட்டை விட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஃப்ரண்ட் பேஜை ஃபில் பண்றது கொஞ்சம் பதட்டமா உள்ள போவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஸ்டின் விட்டுட்டு வந்துருவாங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஃபர்ஸ்ட் செகண்ட் எக்ஸாம்லாம் சுதாரிச்சுக்கிடுவாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸாம் என்ன தப்பு பண்ணமோ அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி செகண்ட் எக்ஸாம்ல வந்து கரெக்டாக எழுதிடுவாங்க. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம் தான் கொஞ்சம் அசால்ட்டா விட்டுருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ரொம்ப ரொம்ப கவனம். இப்போ நான் சொல்ல போற விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, 10 mark question. First 10 mark question வந்து பாத்தீங்கன்னா 5 கொஸ்டின் எழுதணும், சரிங்களா? ஒரு கொஸ்டினுக்கு வந்து 5.5 பக்கம் எழுதுங்க, அதிகபட்சம் 6 பக்கம் எழுதுங்க. நல்லா கவனிச்சிருக்கா? ஒரு கொஸ்டினுக்கு வந்து 5.5 பக்கம் எழுதுங்க, அதிகபட்சம் 6 பக்கம் எழுதுங்க, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 5.5 பக்கம் மாதிரி கணக்கு பண்ணோம்னா நம்ம 5 கொஸ்டினுக்கு வந்து 27.5 பக்கம் வரும். அதாவது 10 மார்க் கொஸ்டின் வந்து 27.5 பக்கம் வரும். இப்போ ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து ஒரு 6 பக்கம், இல்ல ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு 7 பக்கம் அப்படி வந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் 2 பக்கம் வேணா கூடும், சரிங்களா? நான் அந்த 5.5 பக்கத்தை வச்சு நான் சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க. 10 மார்க் கொஸ்டின் பொறுத்தளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு 6 பக்கத்துக்கு மேல எழுத வேண்டாம். ஏதாவது ஒரு கொஸ்டின் முடியாத பட்சத்துக்கு வேணா 7 பக்கம் எழுதிக்கங்க. 7 பக்கமே ரொம்ப அதிகம் என்னை பொறுத்தளவுக்கு வேணா சொல்லுவேன். 6 பக்கம் மட்டும் எழுதுங்க. போன வருஷம் ஒரு போன போன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில தவறுகள் பண்ணாங்கன்னு சொன்னேன். ஒரு 10 மார்க் கொஸ்டின் போய் 8 பக்கம் 9 பக்கம் எழுதிட்டாங்க. அப்படி தவறு மட்டும் யாருமே பண்ணிடாதீங்க, அதிகபட்சம் 6 பக்கம் எழுதுங்க, சரிங்களா? ஸோ 10 மார்க் கொஸ்டின் வந்து மொத்தம் 27.5 பக்கம் வரும், ஒரு கொஸ்டினுக்கு 5.5 பக்கம் மாதிரி, சரிங்களா? செகண்ட் பாருங்க, 5 mark question. 5 mark question வந்து 3 கொஸ்டின் எழுதணும், சரிங்களா? 15 மார்க். ஒரு கொஸ்டினுக்கு வந்து 2.5 பக்கம் எடுத்துக்கோங்க, அதிகபட்சம் 3 பக்கம். நல்லா கவனிச்சிட்டீங்களா? ஒரு கொஸ்டினுக்கு 2.5 பக்கம் எடுத்துக்கோங்க, அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா 3 பக்கம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ 2.5 பக்கம் மாதிரி 3 கொஸ்டினுக்கு வந்து 7.5 பக்கம் வரும். அப்ப 10 மார்க் கொஸ்டின் 27.5 பக்கம் வரும், 5 மார்க் கொஸ்டின் 7.5 பக்கம் வரும், சரிங்களா? அடுத்து பாருங்க, 1 மார்க் கொஸ்டின், சரிங்களா? ஒரே பேஜஸ் தான், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் வரும் 1 மார்க் கொஸ்டின். அப்ப ஆக மொத்தம் பாருங்க, 10 மார்க் கொஸ்டின் 27.5 பக்கம், 5 மார்க் கொஸ்டின் 7.5 பக்கம், 1 மார்க் கொஸ்டின் ஒரு பக்கம், மொத்தம் 36 பக்கம், சரிங்களா? நான் ஆல்ரெடி முதல்ல சொல்லியிருந்தேன் 40 பக்கம் நம்ம ஃபில் பண்ணுவோம் சார், அப்படிலாம் அவசியம் கிடையாது. என்னைய பொறுத்தளவுக்கு 35 பக்கம் கொண்டு வந்துருங்க, 36 பக்கம் கொண்டு வந்துருங்க, 35 பக்கத்துக்கு கீழே போக வேண்டாம், சரிங்களா? ஒரு பக்கம் முன்ன பின்ன இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா என்னை பொறுத்தளவுக்கு 35 பக்கம் கம்பல்சரி நீங்க எழுதுறீங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்ம 40 பக்கம் எழுதணும் அவசியம் கிடையாது, சரிங்களா? இந்த பேஜஸ் படி அடிப்படை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 36 பக்கம் வரும். ஸோ இப்போ வந்து 10 மார்க் கொஸ்டின் எவ்வளவு பக்கம் எழுதணும்னு நான் சொல்லிட்டேன், 5 மார்க் கொஸ்டின் எழுதணும்னு சொல்லிட்டேன். இப்போ ஒரு சில டைம்ல 10 மார்க் கொஸ்டினை 5 மார்க் கொஸ்டின் கேட்டுருவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டினுக்கு வந்து 4 பக்கம் 5 பக்கம் எழுதுவாங்க. அப்படி எழுதவே எழுதாதீங்க. 10 மார்க் கொஸ்டினை 5 மார்க் கொஸ்டினை கேட்டால் கூட இந்த 2.5 பக்கம் இல்லை 3 பக்கம் தான். சரிங்களா? சார் எப்படி சார் அந்த கொஸ்டின் வந்து 5 பக்கம் இருக்கே, நம்ம எப்படி சார் இப்போ ஒரு அது 3 பக்கத்தை கொண்டு வரணும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின்ல வந்து 10 தலைப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? சில பேர் என்ன செய்றாங்க, அந்த பேஜஸை குறைக்கணுன்றக்காக அந்த 10 தலைப்புல 5 தலைப்பு மட்டும் எழுதுறாங்க. அப்படி எழுதக்கூடாது. நீங்க தலைப்பு 10 கொண்டு வந்துடணும். அந்த உள்ள இருக்க கண்டென்ட் இருக்கு பாத்தீங்களா, அதைத்தான் சுருக்கிக்கணும். ஸோ தலைப்பு எல்லாமே இருக்கணும், உள்ள இருக்க கண்டென்ட்டை வந்து அந்த பேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க சுருக்கிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா கவனிச்சுங்க. இதுல என்ன தவறு நீங்க பண்ணக்கூடாதுன்னா 10 மார்க் கொஸ்டின்ல 6 7 பக்கம் 8 பக்கம் எந்த ஒரு கொஸ்டின் எழுதுறாங்க, மற்ற கொஸ்டின் விட்டுட்டு வந்துருவீங்க. ஒரு ஒண்ணு. அதே மாதிரி 5 மார்க் கொஸ்டின் வந்து அதிகபட்சம் 3 பக்கம் எழுதுங்க, அதுக்கு மேல நீங்க எழுத வேண்டாம். இப்போ உங்களுக்கு கிளியரா புரிஞ்சுச்சா? Right, okay. அடுத்து முக்கியமானது time management. Sir time management எப்படி சார் பண்ணணும்? இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் சொல்லியிருந்தேன். இப்போ நான் கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், அதுல 70 மார்க் கொஸ்டின் கேட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். சார் 3 மணி நேரம் உட்காந்து எழுத முடியாது சார் அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. இப்போ நான் சொல்ல போற விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10 மார்க் கொஸ்டினை இன்னைக்கு நாளைக்கு வந்து என்னால் 10 மார்க் கொஸ்டின் ஒரு நாளைக்கு 2 கொஸ்டின் கூட எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரே நாள்ல நீங்க 70 மார்க் எழுத தேவையில்லை. ஒரு நாளைக்கு 2 10 மார்க் படிச்சுட்டு எழுதி பாருங்க. நல்லா கொஞ்சம் நான் அனுப்புன கொஸ்டின் எல்லாமே முக்கியமான கொஸ்டின், படிச்சுட்டு எழுதி பாருங்க. அது எப்படி எழுதி பார்க்க நான் சொல்றேன். இப்போ 10 மார்க் கொஸ்டின் எடுத்தீங்கன்னா 2 மணி நேரம் எடுத்துக்கோங்க. நல்லா கவனிச்சிங்களா? 2 மணி நேரம். நம்ம எக்ஸாம் வந்து 3 மணி நேரம் எழுதணும். 2 மணி நேரம் 10 மார்க் கொஸ்டின், 2 மணி நேரத்துல 5 கொஸ்டின் முடிக்கணும். சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் வந்து 45 நிமிஷம், 45 மினிட்ஸ் வந்து 5 மார்க் கொஸ்டினை முடிக்கணும். அடுத்து 1 மார்க் கொஸ்டின் 15 நிமிஷம். அதாவது 1 மார்க் கொஸ்டின் எழுதிட்டு கடைசியா எல்லா கொஸ்டின் நம்பர் கரெக்டா போட்டுருக்கோமா, பேஜ் நம்பர் கரெக்டா போட்டிருக்கோமா, முன்னாடி ஃப்ரண்ட் பேஜ்ல எல்லாமே கரெக்டா ஃபில் பண்ணிருக்கோமா, அதெல்லாம் சேர்த்து தான் இந்த 15 நிமிஷம் கொடுத்துருக்கேன். 1 மார்க் கொஸ்டின் எழுதிட்டு மற்ற டைம் அதை செக் பண்ணி பார்த்துக்கணும். கண்டிப்பா அதை செக் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ பாருங்க, 5 மார்க் கொஸ்டின் மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து அரை மணி நேரத்துல முடிச்சிருவாங்க. சரிங்களா? அப்படி ஒருவேளை அரை மணி நேரத்துல முடிச்சா இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் எடுத்துங்க. என்னை பொறுத்தளவுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த 2 மணி நேரத்துல 5 கொஸ்டினை முடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன். 10 மார்க் கொஸ்டின் 5 கொஸ்டின் இருக்கு. இப்போ வந்து 3 மணி நேரம் என்ன கண்டினியூஸா எக்ஸாம் எழுத முடியாது சார் அப்படி கொஸ்டின் இருக்கும். இப்போ நீங்க அதுல 2 கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 கொஸ்டின் அனுப்பிச்சிருக்கேன், 2 கொஸ்டினை படிக்கிறீங்கன்னா நீ எழுதும் போது டைம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றப்ப 1 மணி நேரத்துல 2 கொஸ்டின் எழுதுங்க. 2 மணி நேரத்துல 4 கொஸ்டின் எழுதுங்க. 1 மணி நேரத்துக்கு 2 கொஸ்டின், 2 மணி நேரத்துக்கு 4 கொஸ்டின் எழுதுங்க. இதை ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த டெஸ்ட்ல கொஞ்சம் டைம் கம்மி பண்ணுங்க. மூணாவது டெஸ்ட்ல கரெக்டா இந்த 2 மணி நேரத்துல 5 கொஸ்டின் நீங்க எழுதிருவீங்க. நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாம விட்டீங்கன்னா எழுத முடியாது. நல்லா கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றப்ப இப்பதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன். அதாவது 70 மார்க் மொத்தமா டெஸ்ட் வச்சு அனுப்பிச்சிருக்கேன். ஸோ 1 மணி நேரத்துக்கு 2 கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 2 மணி நேரத்துக்கு 4 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த டெஸ்ட்ல டயத்தை கொஞ்சம் குறைங்க. மூணாவது டெஸ்ட்ல நீங்க எழுதும் போது கரெக்டா 2 மணி நேரத்துல 10 மார்க் கொஸ்டின் எழுதிடணும்.
5 மார்க் கொஷின் 45 நிமிஷத்தில் எழுதிருக்கணும். அடுத்து 1 மார்க் கொஷின் 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. சரிங்களா? 10 மார்க் கொஷின் ஒரு 10 நிமிஷம் கூட போனால் பிரச்சனை இல்லை. இந்த டைம்ல நீங்க கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணா தான் எக்ஸாம் போய் எழுதும்போது நம்ம கொஞ்சம் சில பதட்டமா இருப்போம், கொஷின் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கும், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ இந்த டைம்ல நீங்க முடிச்சா தான் நீங்க அங்கே போய் எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ஸோ இதுதான் ஒவ்வொரு 10 mark question, 5 mark question எழுத வேண்டிய பக்கம். அடுத்து டைம் மேனேஜ்மெண்ட் இதுதான். இதை கரெக்டாக நான் ஏன் டெஸ்ட்டுக்கு முன்னாடி இதை சொல்றேன்னா அடுத்து வர ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நம்ம கிளாஸ்ல எல்லாத்துக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.